திருப்பாவை பாசுரம் 13. புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய், பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார்; வெள்ளி எழுந்து வியாழும் உறங்கிற்று; புள்ளும் சிலம்பினகாண்; போதரி கண்ணினாய்! குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே, பள்ளி கிடத்தியோ பாவாய்! நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தின் வரி வரி விளக்கம். புள்ளின் வாய் கீண்டானை, பறவை வடிவில் வந்த பகாசுரனை வாயை கிழித்து அழித்த கண்ணனை குறிக்கும். பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை, கொடிய ராவணனை அழித்த ராமனை நினைவு கூர்கிறாள். கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார். தோழிகள் அனைவரும் கண்ணனின் புகழை பாடிக்கொண்டே பாவை நோன்பு செய்யும் இடத்திற்கு சென்றுவிட்டனர். வெள்ளி எழுந்து வியாழ முறங்கிற்று. காலையில் வெள்ளி கிரகம் உதித்து விட்டது, வியாழன் மறைந்து விட்டது. இது அதிகாலை நேரம் என்பதை சுட்டுகிறது. புள்ளும் சிலம்பினகாண் போதரிக் கண்ணினாய். பறவைகள் கீச்சென்று பாடுகின்றன. இயற்கை முழுவதும் விழித்திருக்கிறது. குள்ளக் குளிர குடைந்து நீராடாதே. குளிர்ந்த நீரில் நீராடாமல் படுக்கையில் படுத்திருப்பதை ஆண்டாள் கண்டிக்கிறார். பள்ளி கிடத்தியோ பாவை நீ நன்னாளால். நல்ல நாளில் சோம்பேறித்தனமாக படுத்திருப்பது ஏற்றதல்ல என்று தோழியை எழுப்புகிறார். கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய். சோம்பல், சாக்கு, கள்ளம் ஆகியவற்றை விட்டு தோழிகளுடன் சேர்ந்து நோன்பில் கலந்து கொள்ளு என்று அழைக்கிறார். சாராம்சம்: இந்த பாசுரத்தில் ஆண்டாள் தனது தோழியை எழுப்பி பாவை நோன்பில் கலந்து கொள்ள அழைக்கிறார். கண்ணனின் வீர செயல்களை நினைவு கூர்ந்து, அதிகாலை நேரத்தின் அழகையும் பறவைகளின் கீச்சையும் சுட்டிக்காட்டி, சோம்பலை விட்டு எழுந்திரு என்று கூறுகிறார். இந்த பாசுரத்தின் முக்கிய கருத்து என்னவென்றால், பகாசுரன், ராவணன் போன்ற அரக்கர்களை அழித்த கண்ணனின் பெருமை, அதிகாலை நேரம் இயற்கையின் விழிப்பு, தோழியை சோம்பலை விட்டு எழுந்து பாவை நோன்பில் கலக்க அழைப்பு. சூடிக் கொடுத்த ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப். Sriyam Samriddhim.